வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு டைப் செய்யுங்க. இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Ashwin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி வங்கி ஏல சொத்துக்கள் சொத்தின் ஃபோட்டோக்களை கீழே கொடுத்துருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இதுதான் இதுதாங்க ரோடு விட்டு, இதுதான் ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், எல்லாமே சுற்றி எல்லாமே இந்த இண்டிவிஜுவல் ஹவுசஸாக தான் இருக்குது. நல்ல ரிச் லுக்காகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. இதுதாங்க வீடு, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கவர்டு கார் பார்க்கிங் இருக்குங்க. மேலே ஸ்டெப்ஸு வழியாக மேலே போகலாம். எல்லாமே ரீசெண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்க கட்டினது. தனி வீடுங்க, மடிப்பாக்கத்துலங்க, சென்னை. லேண்ட் ஏரியா வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு சதுரடி நிலப்பரப்பு லேண்ட் ஏரியா. அதாவது அப்ராக்சிமேட்டாக அரை கிரவுண்ட் சொல்லலாம். அரை கிரவுண்டு வந்து ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது அரை கிரவுண்டு. கட்டப்பட்ட பகுதி வந்து ரெண்டாயிரம் சதுரடி. கிழக்கு நோக்கி பார்த்த வாசல், ஈஸ்ட் ஃபேஸிங். மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல தேதி இருபத்தஞ்சி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் எழுபத்தி மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி இருபது. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அழைக்கவும் சிவகுமார் தொண்ணூறு எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு இரநூத்தி பதினொன்று ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் அதில் உங்களுக்கு எந்த வீடியோ பார்க்கணுமோ அதை பார்த்து நீங்கள் என்ன செய்யலாம், செலக்ட் பண்ணி பார்க்கலாம். அதனால் நீங்களும் பயனடைவீர்கள். மறக்காமல் லைக் பண்ணவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.